ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோவில் நான்மணி கடிகை பார்த்தோம். முதுமொழி காஞ்சி பார்ப்போம். அறநூல்களில் ஒன்று இந்த முதுமொழி காஞ்சி. முதுமொழி காஞ்சி அப்படின்னா ஆசிரியர் பெயர் மதுரை கூடலூர் கிழார். ஆசிரியர் பெயர் மதுரை கூடலூர் கிழார். பாடல்கள் மொத்தம் எத்தனை? நூறு. பாடல்கள் நூறு. அதிகாரங்கள் பத்து. பத்து இன்ட்டு பத்து. அந்த ஒவ்வொரு அதிகாரத்துலேயும் பத்து பாடல்கள். ஸோ நூறு பாடல்கள். மு முதுமொழி காஞ்சியோட ஆசிரியர் மதுரை கூடலூர் கிழார். பாடல்கள் நூறு, அதிகாரங்கள் பத்து, பத்துக்கும் பத்து பத்து பாடல் வீதம் நூறு பாடல்கள். காலம் வந்து ஐந்தாம் நூற்றாண்டு. நான்மணி கடிகை வந்து நாலாம் நான்மணி கடிகை நாலாம் நூற்றாண்டு, முதுமொழி காஞ்சி நூற்றாண்டு. சிறப்பு பெயர் இதுக்கு என்னன்னா அறிவுரை கோவை, அறிவுடைய கூற்று. அறிவுரை கோவையும் இதோட சிறப்பு பெயர் தான். அறிவுடைய முதுமொழி காஞ்சி என்பது காஞ்சி திணையை பற்றி சொல்றது. காஞ்சி திணையை பற்றி சொல்வதனால முதுமொழி காஞ்சி. இந்நூல் உலகியல் உண்மையான உண்மைகளை வந்து இது சொல்லுதுன்னு சொல்றாங்க. இந்நூல் உலகியல் உண்மைகளை வந்து ரொம்ப கிளியரா சொல்லுது. அதனால முதுமொழி காஞ்சி. நிலையாமையை பற்றி சொல்றது சொல்றது இந்த நூல் தான். நிலையாமையை பற்றி சொல்லுது. முதுமொழி காஞ்சியில் பத்து பத்துகள் உள்ளன. பத்து பத்துகள் உள்ளன. அந்த பத்து பத்து என்னென்ன பத்துன்னு பார்ப்போம். சிறந்த பத்து, அறிவு பத்து, பலியா பத்து, துவ்வ பத்து, அல்ல பத்து, இல்லை பத்து, பொய் பத்து, எளிய பத்து, நல்கூர்த்த பத்து, தண்டா பத்து. மொத்தம் பத்து பத்துகள் இருக்கு. ஒவ்வொரு பத்தோட முதலடியும் ஆர்கழி உலகத்து அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணோம். ஒவ்வொரு ஒவ்வொரு பத்தின் முதலடியும் ஆர்கழி உலகத்து என தொடங்கும். ஆர்கழி உலகத்துன்னு ஸ்டார்ட் முதுமொழி காஞ்சி. மதுரை கூடலூர் கிழார் பாடல்கள் நச்சினார்க்கினியார் முதல் நல் நல்லுரை ஆசிரியர்கள் வரை மேற்கோளாக கையாண்டுள்ளனர். இந்நூலில் உள்ள பாடல்கள் குறள் வெண் செந்துறை. குறள் வெண் செந்துறையால் ஆனது வந்து முதுமொழி காஞ்சி. குறள் வெண் செந்துறை. சிறந்த பத்து அப்படின்னா ஆர்கழி உலகத்து மக்கட்கெல்லாம் சிறந்ததை மட்டுமே சொன்னா அது சிறந்த பத்து. ஆறுகளி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கம் உடைமை. காதலில் சிறந்தன்று க அன்னஞ்சப்படுதல். மேதையில் சிறந்தன்று கற்றது மறவாமை. மேதையோட சிறப்பு அவங்க என்ன படிச்சாங்களோ அதை வந்து மைண்டில் வச்சுக்கிறது தான் மேதையில் சிறப்பு. ஆர்கலி அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறந்த ஓசையுடைய கடல். ஆர்கலி அப்படின்னா நிறைந்த ஓசையுடைய கடல். லி அப்படின்னா நிறைந்த ஓசை உடைய கடல். வன்மை அப்படின்னா ஈகை கொடை. நாணம் அப்படின்னா செய்யத்தகாவற்றின் உள்ளம் ஒடுங்குதல். பழமொழி நானூறு. நெக்ஸ்ட்டு பழமொழி நானூறோட ஆசிரியர் யாருன்னா மூன்றுரை அரையனார். பழமொழி நானூறோட ஆசிரியர் மூன்றுரை அரையனார். காலம் வந்து நான்காம் நூற்றாண்டு. முதுமொழி காஞ்சியோட காலம் ஐந்தாம் நூற்றாண்டு. பழமொழி நானூறு நான்காம் நூற்றாண்டு. மூன்றுரை அப்படின்னா பாண்டி நாட்டில் உள்ள ஒரு ஊர். அரையனார் அப்படின்னா அவரோட குடிப்பெயர் தான் அந்த அரையனார். அரசனை சொல்ற சொல்லு பேர் தான் அந்த அரையன் அப்படின்னு சொன்னா அரசனை சொல்றது. சமயம் வந்துட்டு சமண சமயம். பாடல்கள் மொத்தம் நானூறு. அதிகாரங்கள் முப்பத்தி நாலு அதிகாரங்கள் இருக்கு. பழமொழி நானூறோட பாடல்கள் நானூறு, அதிகாரங்கள் முப்பத்தி நாலு. சிறப்பு பேர் என்னன்னா மூதுரை அப்படின்னா அப்படின்னு இந்த சொல்றாங்க. முதுமொழி அப்படின்னு அப்படின்னு சொல்றாங்க. உலக வசனம் அப்படின்னாலும் சொல்றாங்க. உலக வசனம் என்னன்னா ரொம்ப முக்கியம். உலக வசனம் அப்படின்றது பழமொழி நானூறை குறிக்கும். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் நாலடியாருக்கு அடுத்து சொல்றது அப்படின்னா இந்த நூலை தான் சொல்றாங்க. ஒவ்வொரு பாடலோட லாஸ்ட்லேயுமே ஒரு ஒரு ப பழமொழி இடம்பெற்றிருக்கு. ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும் ஒரு ஒரு ப பழமொழி இடம்பெற்றுள்ளது. இந்நூலை பண்டை பழமொழி என நூலாசிரியர் குறிப்பிடுறாங்களாம். தொல்காப்பியர் வந்து இதை எப்படி சொல்றாங்க? முதுசொல் அப்படின்னு சொல்றாரு. முதுசொல். பழமொழி நானூறு அவ்வளோதான்.